கிறிஸ்துமஸ்ன்றது இயேசு பிறந்ததை நினைச்சு அதோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துற விதமா கொண்டாடப்படுற பண்டிகை. ரம்ஜான்ன்றது 30 நாள் கடுமையா வரதா இருந்து 5 நேரமும் தொழுது இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுத்து உதவணுன்ற ஈகை குணத்தை வெளிப்படுத்துறதா கொண்டாடப்படுற பண்டிகை. ஆனா தீபாவளின்றது ஒருத்தன் செத்து போயிட்டதை கொண்டாடுறதுக்கான பண்டிகை.
மேடம், இஸ்லாமியர்கள் பத்தி உங்களுக்கு இவ்வளோ தெரியுது, 30 நாள் பட்னியா இருப்பாங்க அப்படின்னு. கிறிஸ்துவத்தை பத்தி உங்களுக்கு இவ்வளோ தெரியுது, ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்ததுனால தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னு. ஹிந்துவத்தை பத்தி ஏன் தெரியல? எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டான், எவனோ ஒருத்தன் செத்து போல. நரகாசுரன், கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ணதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ராமர் சீத்தையை அயோத்தியா வெற்றிகரமா கூட்டு போனதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். அதர்மம் அழிந்து தர்ம நிலை நாட்டுறதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ஏதோ எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க நாங்களும் கொண்டாடுறோம்னு இல்ல. We have a strong history. Tamil Hindu மக்கள் முதலமைச்சர் வாழ்த்து சொல்லணும்னு அழுதுமா? தமிழ் இந்து மக்கள் ஓட்டு போடலன்னாக்கே இப்போ உங்க முதலமைச்சர் தான் அழுதுட்டு இருந்திருப்பாரு. தீபாவளி பண்டிகை தமிழ் பண்டிகை கிடையாதா? பொங்கல் தான் தமிழ் பண்டிகையா? தமிழ்நாடு தனியா லிஸ்டே வச்சிருக்கா, இது தமிழ் பண்டிகை, இது ஹிந்து பண்டிகை அப்படின்னு. எப்படி நீங்க இந்த திருப்பரங்குன்றத்துல பேரிகேட் போட்டு நிப்பாட்டினீங்களே, மேல போய் விளக்கேத்த கூடாது அப்படின்னு, அந்த மாதிரி இனிமேல் பண்ண போறீங்களா எல்லா ஃபெஸ்டிவல்லையும்? ஓ, அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து நீங்க இங்க தான் விளக்கு பொருத்தணும், இங்க விளக்கு பொருத்தக்கூடாது, அந்த சாமிக்குள்ள போட்டோ அங்க வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா? இதுதான் இப்போ டிஎம்கேவோட பிளான். பரிசு கொடுத்து வாழ்த்து சொல்றாங்களாம். அக்கா, அந்த பரிசு கொடுக்குற பணம் எல்லாம் என்ன பீரோல இருந்தா எடுத்தாங்க? ஸ்டாலின் சாரோட பீரோல இருந்தா எடுத்தாங்க? வரி தொகை தானே எல்லாமே, தமிழ்நாடு டாக்ஸ் தானே, ஃப்ரீல குடுக்கீங்க, பிச்சையா போடுறீங்க? ஹிந்துத்துவத்துக்கு வேற யாருமே எதிரி கிடையாது. முஸ்லிம் கிடையாது, கிறிஸ்டின் கிடையாது, ஹிந்து தான் எதிரி. இந்த மாதிரி பேசுறாங்களா இவங்க தான் எதிரி. இவங்களை பார்த்தா தான் பயப்படணும். இஸ்லாமியர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், கிறிஸ்டியனை பற்றி பயப்பட வேண்டாம். இவங்க தான், they are the real threat. Wake up Tamil Hindu, wake up. Vetrivel Veeravel, Jai Bharat.
கிறிஸ்துமஸ்ன்றது இயேசு பிறந்ததை நினைச்சு அதோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துற விதமா கொண்டாடப்படுற பண்டிகை. ரம்ஜான்ன்றது 30 நாள் கடுமையா வரதா இருந்து 5 நேரமும் தொழுது இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுத்து உதவணுன்ற ஈகை குணத்தை வெளிப்படுத்துறதா கொண்டாடப்படுற பண்டிகை. ஆனா தீபாவளின்றது ஒருத்தன் செத்து போயிட்டதை கொண்டாடுறதுக்கான பண்டிகை.
மேடம், இஸ்லாமியர்கள் பத்தி உங்களுக்கு இவ்வளோ தெரியுது, 30 நாள் பட்னியா இருப்பாங்க அப்படின்னு. கிறிஸ்துவத்தை பத்தி உங்களுக்கு இவ்வளோ தெரியுது, ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்ததுனால தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னு. ஹிந்துவத்தை பத்தி ஏன் தெரியல? எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டான், எவனோ ஒருத்தன் செத்து போல. நரகாசுரன், கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ணதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ராமர் சீத்தையை அயோத்தியா வெற்றிகரமா கூட்டு போனதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். அதர்மம் அழிந்து தர்ம நிலை நாட்டுறதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ஏதோ எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க நாங்களும் கொண்டாடுறோம்னு இல்ல. We have a strong history. Tamil Hindu மக்கள் முதலமைச்சர் வாழ்த்து சொல்லணும்னு அழுதுமா? தமிழ் இந்து மக்கள் ஓட்டு போடலன்னாக்கே இப்போ உங்க முதலமைச்சர் தான் அழுதுட்டு இருந்திருப்பாரு. தீபாவளி பண்டிகை தமிழ் பண்டிகை கிடையாதா? பொங்கல் தான் தமிழ் பண்டிகையா? தமிழ்நாடு தனியா லிஸ்டே வச்சிருக்கா, இது தமிழ் பண்டிகை, இது ஹிந்து பண்டிகை அப்படின்னு. எப்படி நீங்க இந்த திருப்பரங்குன்றத்துல பேரிகேட் போட்டு நிப்பாட்டினீங்களே, மேல போய் விளக்கேத்த கூடாது அப்படின்னு, அந்த மாதிரி இனிமேல் பண்ண போறீங்களா எல்லா ஃபெஸ்டிவல்லையும்? ஓ, அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து நீங்க இங்க தான் விளக்கு பொருத்தணும், இங்க விளக்கு பொருத்தக்கூடாது, அந்த சாமிக்குள்ள போட்டோ அங்க வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா?
இதுதான் இப்போ டிஎம்கேவோட பிளான். பரிசு கொடுத்து வாழ்த்து சொல்றாங்களாம். அக்கா, அந்த பரிசு கொடுக்குற பணம் எல்லாம் என்ன பீரோல இருந்து எடுத்தாங்க? ஸ்டாலின் சாரோட பீரோல இருந்து எடுத்தாங்க? வரி தொகை தானே எல்லாமே, தமிழ்நாடு டாக்ஸ் தானே. ஃப்ரீல குடுக்கீங்க? ஆ? பிச்சையா போடுறீங்க? ஹிந்துத்துவத்துக்கு வேற யாருமே எதிரி கிடையாது. முஸ்லிம் கிடையாது, கிறிஸ்டின் கிடையாது, ஹிந்து தான் எதிரி. இந்த மாதிரி பேசுறாங்கல்ல, இவங்க தான் எதிரி. இவங்களை பார்த்தா தான் பயப்படணும். இஸ்லாமியர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், கிறிஸ்டியனை பார்த்து பயப்பட வேண்டாம். இவங்க தான், they are the real threat. Wake up Tamil Hindu, wake up. Vetrivel Veeravel, Jai Bharat.